Hello friends, welcome to DHRONA ACADEMY. Very good morning to all. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உண்டான ஆன்லைன் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போடுறதா வந்து சொல்லியிருந்தோம். அதுக்கு உண்டான ஸ்டடி பண்ண நம்ம ஆல்ரெடி வந்து கொடுத்துட்டோம். ஓகேவா? ஸோ நாளைக்கு காலையில் ஆறு மணிக்கு பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட். ஓகேவா? ஸோ நீங்கள் பேமெண்ட் பண்ணக்கூடிய மெத்தட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேட்சில் எப்படி ஜாயின் பண்ணணும், பேமெண்ட் எப்படி பண்ணணும், நம்ம எப்போ குரூப் கிரியேட் பண்ணுவோம், ஸோ பேட்ச் எப்படி போகும், இது எல்லாத்த பற்றி டீட்டெயில் வந்து நாளை காலைல ஆறு மணிக்கு ஒரு வீடியோ வரும். அந்த வீடியோ பார்த்துட்டு பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸ்டடி பண்ண ஆல்ரெடி வந்து கொடுத்துட்டேன். அதை பார்க்காத டிஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்தா லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். சரியா? அதே மாதிரி பேட்ச் எப்படி ரன் ஆகுன்ற ஒரு வீடியோ நம்ம வந்து போட்டிருக்கோம். சரியா? அது எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். நம்மளுடைய டெலிகிராம் சேனலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, துரோணா இந்த பேட்சில் அப்படி என்ன விஷயம் இருக்குது? ஓகேவா? அதான் அப்படி என்ன சார் ஸ்பெஷல் இதில் கொடுக்க போகிறீங்க? ஒரு டெஸ்ட் பேட்ச்னா என்னது? கொஸ்டின் பேப்பர் கொடுப்பாங்க, கீ ஆன்சர் கொடுப்பாங்க, ரேங்க் ரிப்போர்ட் கொடுப்பாங்க, அவ்வளோதான். சரியா? ஸோ அதுதான் டெஸ்ட் பேட்ச். ஓகேவா? ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம DHRONA ACADEMY என்னென்ன விஷயங்கள் சிறப்பாக பண்ண போகிறோம் அப்படின்றத இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். ஸோ பேட்சில் ஜாயின் பண்ணக்கூடியவங்க இல்லை ஜாயின் பண்ணலாம்னு நினைக்கிறவங்க, ஓகேவா, கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். இது கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன விஷயங்கள் பண்ண போகிறோமோ அதை மட்டும் தான் நான் சொல்லியிருக்கேன். சரியா? அதாவது எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள். ஓகேவா ஸ்டூடெண்ட், அதான் நான் வந்து இதில் சொல்ல போகிறேன். இந்த சிறப்பம்சம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எதை பேஸ் பண்ணி எடுத்தேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணி வேலைக்கு போனாங்க பார்த்தீங்களா? ஸோ அவங்க சொன்ன ப்ளஸ் சார் இதெல்லாம் தான் சார் நம்மளுடைய பேட்சுடைய சக்ஸஸ் காரணம். ஸோ என்னுடைய வெற்றிக்கு நீங்கள் கொடுத்த இந்த விஷயங்கள் தான் வந்து காரணம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தீங்க. ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆகாத சில ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சார் இதெல்லாம் நான் மிஸ் பண்ணிட்டேன், ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் போக முடியல. நான் இந்த வாட்டி உங்கள் பேட்சை ஜாயின் பண்ண போகிறேன், ஆனால் நீங்கள் சிறப்பம்சம் வீடியோ எப்படியும் போடுவீங்க. ஓகே? ஏன்னா நம்ம ஒவ்வொரு வாட்டியும் வந்து வந்து ஸ்பெஷலை பற்றி வீடியோ போடுவோம். அப்போ கண்டிப்பாக இந்த விஷயத்த சொல்லுங்கள் சார், ஏன்னா நான் தப்பு பண்ணதுனால தான் இந்த இடத்துல இருக்கேன். ஸோ இதை நான் போன வாட்டியே கடைபிடிச்சிருந்தேன் அப்படின்னா ஜாப் போயிருப்பேன் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நம்மளும் வந்து பார்த்தா நானும் வந்து பார்த்தா சில விஷயத்தை வந்து பார்த்தா லாஸ்ட் டைம்ல வந்து கொடுக்காம விட்டேன். ஓகேவா? எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா வாரம் வந்து ஒரு ரெண்டு ஆடியோ கொடுப்போம். ஓகே, அந்த எக்ஸாம் டைம்ல வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கொடுக்க ஆரம்பிச்சோம். அந்த ஆடியோன்றது பர்டிகுலராக கொடுக்கல. ஓகேவா? ஸோ அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ரியலைஸ் பண்ணேன். சரியா? ஸோ இது எல்லாமே கவர் பண்ணுற மாதிரி ஒரு பேஸ் பண்ணி தான் ஒரு ஸ்பெஷல் பிளானை வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கோம். ஓகேவா? இந்த பேட்சில் அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்க போகுதுன்றத நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். சரிங்களா? ஏன்னா இந்த பேட்ச் இப்படி தான் நம்ம வந்து ரன் பண்ண போகிறோம். ஏன்னா இப்போ இருக்கிற நியூ சிலபஸை பேஸ் பண்ணி நம்ம இன்னும் கூடுதலாக நிறைய விஷயங்களை வந்து பண்ணாதான் ஜெயிக்க முடியும் அப்படின்றதுனால முழுக்க முழுக்க இது வந்து பார்த்தீங்கன்னா பேட்சுக்காகவே இந்த வாட்டி நீங்கள் ஜாப் போயே ஆகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்றது உங்களுடைய ஆண்டாக இருக்குன்றதுக்காக தான் நம்ம வந்து இந்த விஷயம்லாம் வந்து பண்ண போகிறோம். இதை கரெக்டாக கடைபிடிச்சிங்க அப்படின்னா போஸ்டிங் கண்டிப்பாக நம்ம அடிச்சிடலாம். ஓகேவா சார்? நான் என்ன சொல்கிறேன், ஃபர்ஸ்ட் விஷயமே என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் கைடன்ஸ், செகண்ட் நோட்ஸ். ஓகேவா? இதுதான் வந்து பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட் எல்லாமே சொன்னது. சார் உங்கள் பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் பேப்பர் தரமாக இருக்குன்னு கேட்டால் எனக்கு தெரியாது, நோட்ஸ் எனக்கு தெரியாது, உங்கள் கைடன்ஸ் உங்கள் கைடன்ஸ் மட்டும்தான் இந்த சக்ஸஸ் காரணம். சரியா? ஸோ இந்த வாட்டி நம்ம அதை தான் பண்ண போகிறோம். ஸோ கைடன்ஸ் தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு. ஓகேவா? கைடன்ஸ்னால் அந்த நோட்ஸ் எப்படி கொடுப்போம் அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம், அது கரெக்டாக தான் கொடுத்துட்டு இருப்போம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் கைடன்ஸ் தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி. நீங்கள் என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், எப்படி முடிக்கணும், எப்படி டெஸ்ட் எழுதணும், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன விஷயங்கள் எந்த விதத்தில் பண்ணால் உங்களால் ஈஸியாக முடிக்க முடியும் அப்படின்ற கைடன்ஸ் எவ்ரி மினிட்ஸ் ஓகே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டே இருக்கும். அதில் எந்த தோயும் இருக்காது. ப்ராப்பராக ஒவ்வொரு ஷெடியூலுக்காக இருக்கட்டும், ஒவ்வொரு டாபிக்ஸ்க்காக இருக்கட்டும், ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்காக இருக்கட்டும், ஒவ்வொரு யூனிட்டுக்காக இருக்கட்டும், அந்த கைடன்ஸ் வந்து உங்களுக்கு ப்ராப்பராக கொடுத்துரும். சரியா? அதில் எந்த மாற்றம் கிடையாது. செகண்டரி தான் அது நோட்ஸ். ஸோ இந்த பேட்சில் வந்து நான் பண்ணக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கைடன்ஸ் தான். நான் சொல்கிறத நீங்கள் கரெக்டாக கடைபிடிச்சிங்க அப்படின்னா ஒன்று விடாமல், சரியா? அப்படி கடைபிடிக்காம போனால் கூட அதுக்கும் கைடன்ஸ் கொடுக்கறது தான் நம்மளுடைய பிளானே. சரியா? ஓகே. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா உங்களுக்கான டாஸ்க்கும் இருக்குது, எனக்கான டாஸ்க்கும் இருக்குது. ஓகேவா? எங்களுடைய டாஸ்க் என்ன அப்படின்னா சர்ச்சிங் அண்டு டீச்சிங். அதாவது கொஷின்ஸ் எங்கெல்லாம் இருக்குது, அதாவது எந்த மாதிரியான கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்க, சிலபஸ் கரெக்டாகி எங்கெல்லாம் இருக்குது, அவுட் சோர்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சார் இந்த புக் கொடுப்பீங்களா, அந்த புக் கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, எந்த புக்கில் எடுக்கிறோன்றது உங்களுக்கு தேவையில்லை. ஓகேவா? ஆனால் எக்ஸாமுக்கு நீங்கள் சக்ஸஸ் ஆகக்கூடிய கட் ஆஃப் மார்க்கு நம்ம கொடுக்குற நோட்ஸ் தான் வரும். அந்த நம்பிக்கை. அதாவது இரநூறுக்கு இரநூறு எக்ஸாம் இரநூறு கொஸ்டின் இரநூறுமே நம்ம நோட்ஸ் தான், அந்த மாதிரிலாம் நான் வந்து சொல்ல மாட்டேன். ஓகேவா? எக்ஸாமில் வந்து கட் ஆஃப் வந்து நூற்றி அறுபது வைக்கிறாங்க. அப்போ நூற்றி அறுபதுனா நூற்றி அறுபத்தஞ்சு ஒரு நல்ல மார்க். அந்த நூற்றி அறுபத்தஞ்சு கொஷின் நம்ம கொடுக்குற நோட்ஸு, நம்மளுடைய கைடன்ஸு, நம்மளுடைய கொஷின் பேப்பர், இதை மூணுத்தையும் நீங்கள் தரவா பண்ணீங்க அப்படின்னா அந்த மார்க் எடுக்க முடியும். அதுக்குண்டான கேரண்டியை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரியா? ஸோ அப்போ எங்களுடைய ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேயும் தேடி படிக்க தேவையில்ல, நம்ம தேடி தேடி கொடுத்துருவோம், அதை தேடி டீச் பண்ணி கொடுத்துருவோம். இது ரெண்டு எங்கள் ஒர்க், இதை நாங்கள் பண்ணிவிடுவோம். சரியா? உங்களுடைய ஒர்க் வந்து பார்த்தா ரெண்டு தான், லிசனிங் அண்டு ரீடிங். கவனிங்க, கவனிக்காம ரீட் பண்ணுறது முக்கியம் இல்லை. ஓகேவா? நல்லா கவனிச்சுக்கோங்க, எல்லாராலையும் படிக்க முடியும், எல்லாருக்குமே படிக்க தெரியும் தான். நீங்கள் நம்ம கொடுக்கக்கூடிய நோட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ புதுசாக வந்து ரிசர்ச் பண்ணி தீசிஸ் ரெடி பண்ணி கொடுக்கக்கூடிய நோட்ஸ் கிடையாது. ஓகே, போன வருஷம் பப்ளிஷ் ஆன ஒரு புக்ஸை நம்ம கொடுக்க போது, போன வருஷம் பப்ளிஷ் ஆன ஒரு சயின்டிஃபிக்கல் ரிசர்ச் வந்து நம்ம வந்து பார்த்தோன்னா படிக்க போகிறது கிடையாது. காலங்காலமாக இது மாதிரி எல்லாரும் படிச்சதான் படிக்க போகிறோம். சிந்து சமநாகரிகம் அது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல கண்டுபிடிச்சாங்களா, அப்போதான் சிந்து சமநாகரிகம் இருக்கு. ஆயிரத்தி நாற்பத்தி சுதந்திரம் அப்பத்திருந்து இருக்கு. அப்போ காலங்காலமாக இருக்கத்தான், அது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சுதான். ஆனால் நாங்கள் சொல்றதை கவனிச்சுட்டு படிங்க, அதான் நம்ம சொல்ல போகிறோம். ஃபர்ஸ்ட் கவனிங்க. நம்ம பேட்சுக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா போடக்கூடிய வீடியோஸ், ஆடியோஸ் எதுவாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் கவனிங்க, ரெண்டாவது அதை படிங்க, அப்புறம் ஃபாலோ பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஸோ என்னுடைய ஒர்க், எங்களுடைய ஒர்க்கை நாங்கள் பண்ணிடுவோம், உங்களுடைய ஒர்க் நீங்கள் இது பண்ணீங்க அப்படின்னா அந்த ரெண்டும் சேரும்போது தான், இரண்டு கைகள் இணையும் போது தான் சத்தமானது வரும்னு சொல்லுவாங்க பற்றி. அதே மாதிரி தான் இது என் கைனா அது உங்க கை, அந்த ரெண்டு கையும் இணையும் போது தான் நம்ம கை ஓங்குன்றதை மறந்துடாதீங்க. சரியா? ஓகேவா? இது வந்து ஒரு ஸ்பெஷலாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போகிறோம் இந்த வாட்டி.
எங்கே இருக்கோ ஆனால் எக்ஸாமுக்குண்டான கண்டென்ட்டு உங்களுக்கு வந்துடும். அதான் நம்மளுடைய ப்ளஸ். சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது நீங்கள் பண்ண வேண்டியது. அடுத்து பாருங்க, everyday motivate for studies orient tips. ஓகேவா? ஸோ இதுவும் வந்து நம்ம பேட்ச்னு சொன்ன ஒரு சஜஷன் தான். அது ஜாப் போயிட்டாரு. இப்போ இந்த குரூப் ஃபோரில் செலக்ட் ஆனார். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆகக்கூடிய மார்க் எடுத்த ரேங்க் லிஸ்ட் அது ஞாபகம் இல்லை. ஓகேவா? ஒரு ஐநூறுக்குள்ளே நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை. ஓகே, ஸோ அப்போ அவங்க சொன்ன விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த கமெண்ட்ல சொன்னதை நான் சொல்கிறேன். கைடன்ஸ் அந்த டெய்லியுமே வந்து ஒரு ஆடியோ கொடுப்பீங்க சார், அதுதான் அந்த ஆடியோ தான். சப்போஸ் ஒரு நாள் நீங்கள் கொடுக்கலாம் கூட நான் வந்து நேற்று நீங்கள் கொடுத்த ஆடியோ கேட்டு படிப்பேன். அது வந்து கரெக்டாக இருந்துச்சு. தோய்வாக இருக்கும்போது நினைக்கும் போதெல்லாம் ஒரு ஆடியோ எனக்கு கிடைக்குமா அப்படின்னு யோசிக்கும் போதெல்லாம் ஒரு ஆடியோ வந்துடும். அதை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மோட்டிவேட் நான் படிச்சிருவேன். ஸோ நான் படிக்கிறத விட என்னை படிக்க வச்சதுனால தான் நான் இந்த ஜாப் போனேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த சிறப்பம்சம் வீடியோ போகிறதுக்கு காரணம் அதுதான். சரிங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணால் எவ்ரிடே உங்களோட மோட்டிவேட். இந்த எவ்ரிடேனது வந்து பார்த்தீங்கன்னா மண்டே டு ஃப்ரைடேப்பா, சாட்டர்டே சண்டே உங்களுக்கு வந்து ரிவிஷன் ஒர்க்கும் டெஸ்ட் ஒர்க்கும் இருக்கும். ஸோ அந்த ரெண்டு நாள் கிடையாது. மண்டே டு ஃப்ரைடே ஒவ்வொரு நாளுமே வந்து காலைல ஒரு பத்து மணிக்குள்ளே ஒரு ஆடியோ அல்லது ஒரு ஒரு சென்டென்ஸ் இல்லை ஒரு வீடியோ ஏதாவது ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை மோட்டிவேட் பண்ணக்கூடிய ஸ்டடி ஓரியன்டான டாபிக்ஸ் நம்ம வந்து சொல்லுவோம். சரியா? அது உங்களை படிக்கக்கூடிய வேகத்தை ஊக்குவிக்கும். படிக்கவே இல்லை அப்படின்னா படிக்க ஆரம்பிக்க வைக்கும். சரியா? ஸோ அதுதான், அதாவது ஒரு உந்துதல் சக்தி தான். அதுக்காக நம்ம டெய்லியுமே அதாவது அதாவது சொன்ன பற்றி அவங்கள படிக்க வைக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் நம்ம வந்து இந்த வாட்டி பண்ண போகிறோம். சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ பேஸ்டு கொஷின்ஸ். ஓகேவா? அதாவது இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாமும் குரூப் டூ நீங்கள் கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு பத்து பர்சன்ட் தான் டஃப்பாக இருக்குது. மீதிபடி எல்லாமே குரூப் ஃபோர் கொஷின் பேப்பராக இருக்கட்டும், குரூப் டூ கொஷின் பேப்பர் ரெண்டுமே சேம் தான். ஒரு டென் பர்சன்ட் தான் என்ன இருக்கு குரூப் டூ லெவலுக்கு. நம்ம கொஷினை நம்ம என்ன பண்ண போறோம், ஃப்ரேம் பண்ண போகிறது குரூப் டூ லெவலுக்கு ஃப்ரேம் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்போ நம்மளால நம்ம ஈஸியாக குரூப் ஃபோரை கிளியர் பண்ண முடியும். உடனே சார் குரூப் லெவலுக்கு வச்சா நான் டென்த்து படிக்க நான் டென்த் வரைக்கும் தான் முடிச்சிருக்கேன், நான் டிகிரி நான் வந்து டிப்ளமோ தான் முடிச்சிருக்கேன், என்னால் அட்டன் பண்ண முடியுமா? நம்ம கொடுக்குற நோட்ஸை படித்தா அட்டன் பண்ணலாம். அந்த கொஷினுடைய தரம் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் லெவலுக்கு இருக்குன்றதை நான் சொல்கிறேன். சரிங்களா? ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேட்டர்னாக இருக்கும் அதே மாதிரி தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் மட்டுமே ஒரு பத்து கொஸ்டின் வச்சிருக்காங்கன்னா நம்ம கொஸ்டின் வந்து கூற்று காரணமே இருக்கும். ஓகே, டேரக்ட் கொஸ்டின் ஒரு இருபது இருக்குன்னா டேரக்ட் கொஸ்டின் இருபது, டிஃபிகல்ட்டான கொஸ்டின் ஒரு ஐம்பது இருக்குன்னா டிஃபிகல்ட்டான கொஸ்டின் ஐம்பது, பொறுத்துக்கு வந்து ஒரு பத்து பொறுத்து நம்மளும் பத்து பொறுத்துக்கு, அதாவது ஒரு ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் என்ன பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்களோ என்ன ஸ்டஃப்ல கொடுத்துருப்பாங்களோ அதே அளவுக்கு நம்ம கொடுக்க போகிறோம். ஓகே, அந்த கொஸ்டின் பேப்பருடைய தரத்தை நம்ம வந்து பார்த்தோன்னா அந்த குரூப் லெவலுக்கு வந்து கொண்டு போக போகிறோம். சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் எக்ஸாம் அனலைசிஸ் ப்ராக்டிஸ். ஓகேவா? ஸோ எக்ஸாம் முடிஞ்சதோட அந்த கொஸ்டின் பேப்பரையும் அந்த ஓஎம்ஆரையும் தூக்கி போகிறது வேலை கிடையாது.
அதுக்கப்புறமும் நம்ம வந்து பார்த்தோன்னா சில விஷயங்களை செய்ய போகிறோம். அதாவது ஒரு முயற்சி நம்ம செய்யணும். அந்த முயற்சியில் ஒரு குறிப்பிட்ட அளவு நம்ம வெற்றி அடைஞ்சிட்டோம், சில இடங்கள்ல தோல்வி அடைஞ்சிருக்கும். ஓகேவா? அப்போ நம்ம வெற்றிக்கான காரணம் என்ன, நம்ம தோல்விக்கான காரணம் என்னத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு வெற்றி அடைவதற்குண்டான காரணத்தை கூட்டணும், தோல்வி அடையறதுக்குண்டான காரணத்தை குறைக்கணும். ஸோ அப்போது ஒவ்வொரு எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொஷின் பேப்பரை நம்ம அனலைஸ் பண்ணணும். ஸோ அதுக்கு தனியாகவே நம்ம ஒரு சார்ட் போட்டு வச்சிருக்கோம். இது நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலங்காலமாக நம்ம கொடுக்குற விஷயம் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் அவங்களுடைய மார்க் இன்க்ரீஸ் ஆகிறது ரொம்ப உதவியாக இருந்துச்சு. ஓகேவா? இது நம்ம லாஸ்ட் பேட்ச் லாஸ்ட் ரெண்டு பேட்சுமே இந்த விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கோம். இதை ஃபாலோ பண்ண எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மார்க்குன்றது ஒவ்வொரு இடமா போன டெஸ்ட்டை வந்து நூற்றி ஐம்பதா, நூற்றி ஐம்பத்தஞ்சு, நூற்றி அறுபது, அந்த மாதிரி கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகி வந்திருக்காங்க. அதுக்கு எல்லாரும் சொன்ன ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அனலைசிஸ். ஓகேவா? இந்த அனலைசிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஓஎம்ஆர் பிடிஎஃப் நான் கொடுப்பேன், நம்ம குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணி கொடுப்பேன், அதுக்கு பின்னாடி அதை கொடுத்துருப்போம். ஸோ இதில் வந்து ஒவ்வொரு இதுக்குமே வந்து அனலைஸ் பண்ணியிருப்போம். ஓகே, அதை பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ தேர்வா எந்த இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டெஸ்டா, test number one, test number one. Okay, date என்ன, ஃபர்ஸ்ட் டெஸ்ட் டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதா, ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஓகேவா? ஸோ ஓகே, பாடத்தலைப்புகள் தமிழ். ஸோ தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சா பிரிச்சுக்கலாம். இலக்கணம், திருக்குறள். இலக்கணத்துல வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பது கொஸ்டின் கேட்டிருக்கோம். சரியானது சரியானது பார்த்தீங்கன்னா முப்பது கொஸ்டின்ல இருபத்தஞ்சு கொஸ்டின் ரைட்டு. தவறானது எத்தனை, அஞ்சு கொஸ்டின் தப்பு, தெரிந்தே தவறு செய்து. இப்போ தவறானது இருக்கா? இப்போ அஞ்சு கொஸ்டின் தப்பு பண்ணிட்டீங்க, அஞ்சுமே தெரிஞ்சு தப்பு பண்ணிட்டீங்களா? ஆமாம் சார், ரெண்டு கொஸ்டின் தெரிஞ்சு தப்பு பண்ணிட்டேன், அப்போ ரெண்டு. ஓகே, அப்புறம் தற்செயலாக சரி என்னது ஃப்ளூக்கில் வந்துருக்குல்ல சார், இருபத்தஞ்சு நான் சரி பண்ணிட்டேன், ஆனால் இருபத்தஞ்சுமே நான் வந்து பார்த்தீங்கன்னா அக்யூரேட்டாக போட்டேன்னா கிடையாது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு இங்கி பிங்கி வாங்கி போட்டேன் சார், பி வச்சேன் சி வச்சேன், அது கை வச்சேன் ரைட் ஆயிடுச்சு. ஒரு அஞ்சு கொஸ்டின் ஃப்ளூக்கில் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திருக்குறள் மொத்தம் அஞ்சு கொஸ்டின் கேட்டோம். சரியானது வந்து பார்த்தீங்கன்னா மூணு கொஸ்டின், தப்பானது ரெண்டு கொஸ்டின், ஃப்ளூக்கில் இருந்து எதுவுமே வரல, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி அனலைஸ் பண்ணும்போது கீழே ஒரு கேப் கொடுத்துருப்பேன், இதில் இல்லை அது. ஓகேவா? ஸோ அது உங்கள் ஓஎம்ஆர்ல வந்து கீழே கேப் இருக்கும், அந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசன் என்னென்ன தப்பெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த எக்ஸாம் முடிகிற வரைக்கும் இதை நீங்கள் வச்சிருக்கணும். அதை நான் சொல்லுவேன், நீங்கள் எப்படி அதை ஃபாலோ பண்ணணும், எந்த ஆங்கிளில் படிக்கணும்னு சொல்லிட்டு. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். அதான் சொல்றேன், முழுக்க முழுக்க இங்கே வந்து நோட்ஸ் கொடுக்கறது அது அப்பாற்பட்டா உங்களை படிக்க வைக்கிறது. ஓகே, உங்கள் மார்க்கை இன்க்ரீஸ் பண்ணுறது, உங்கள் தவறுகளை சுட்டி காட்டுறது, உங்களுடைய ப்ளஸ்ஸை வந்து சொல்லி உங்களை மேம்படுத்துறது தான் இந்த பேட்சோடைய ப்ளஸ்ஸு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி அனலைசிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட் அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பேன் உங்களுக்கு. ஓகேவா? இது அந்த அனலைஸ் ப்ராக்டிஸ் வந்துடும். ஸோ அப்போ இது ஏன் இது ஏன் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, அப்போ தான் நம்ம வந்து அந்த டெஸ்ட்டை வந்து நம்ம ஓகே ஓரளவுக்கு படிச்சிருக்கோம், ஒரு அஞ்சு நாள் படித்தோம், ஓரளவுக்கு மார்க் வந்திருக்கு. ஸோ அப்போ நம்ம இன்னும் படிக்கக்கூடிய வேகத்தை கூட்டணுமா குறைக்கணுமா, இல்லை நம்ம கரெக்டாக தான் படிச்சுட்டு இருக்கோமா? ஸோ அப்போ நம்ம என்னன்னா அப்பப்போ நம்ம செல்ஃப் செக் பண்ணுறது இது வசதியாக இருக்கும். வெறும் மார்க்கை மட்டுமே நம்ம வச்சு பண்ண முடியாது. அந்த மார்க் எடுக்க காரணம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுட்டாதான் அதான் நம்ம ரியல் மார்க். ஓகேவா? அடுத்து பாருங்க, rank report based tricks and tips பா.
இப்போ நம்ம ரேங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா மார்க் எல்லாருமே வந்து அதிகமாக எடுத்திருப்பாங்க, ஒரு டெஸ்ட் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அப்போது டஃப்பானது வைக்கும்போது மார்க் அதிகமாகதா, எந்த சப்ஜெக்ட்ல நீங்கள் வீக்காக இருக்கீங்க, எந்த சப்ஜெக்ட்ல நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, அப்போ வீக்கான சப் அந்த எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேங்க் ரிப்போர்ட் கொடுக்கும்போது வெறும் மார்க் என்ட்ரி மட்டும் இந்த வாட்டி கொடுக்க போகிறது கிடையாது. கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ ஒரு டெஸ்ட் எடுக்கணும், அந்த டெஸ்ட் வந்து நூற்றி அறுபது மார்க் போட்டிருக்கீங்க. நீங்கள் நூற்றி அறுபது மார்க் போடுறதுக்கு காரணம் என்ன, அது ஒரு ரீசன், அது ஒரு ஆப்ஷன் கொடுத்துருவோம், இந்த ஃபேமிலி இஷ்யூ அது அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ என்னன்னா எந்த கேடையில் எல்லாரும் வரீங்கன்னு தெரிஞ்ச மாதிரி அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைடன்ஸ் கொடுப்போம், டிப்ஸ் கொடுப்போம். ஸோ உங்களுக்கு இந்த பிரச்சனையா, இதுக்கு இந்த மாதிரி படிங்க, டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியல அதுக்கு இந்த மாதிரி படிங்க, உங்களுக்கு படிக்க டைம் இல்லையா அதுக்கு எந்த மாதிரி படிக்கணும், ஸோ இந்த இந்த டாபிக் படிக்கிறது கஷ்டமா இருக்கா, இது எந்த ஆங்கிள் படிச்சா ஈஸியாக இருக்கும். ஸோ இது எல்லாமே நீங்கள் எடுக்கக்கூடிய மார்க். இது வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக சொல்ல முடியாது. ஸோ ஓகே, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக சொல்கிறேன், ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னா அது வந்து நடக்காத விஷயம். ஒரு பேட்ச் ஐநூறு பேர் சேர்றாங்கன்னா ஒரு நாளைக்கு ஐநூறு பேர் கால் பண்ண முடியுமா? ஒரு வாரத்துக்கு எடுத்தா கூட அப்போ கால் பண்ணுறது மட்டும் தான் வேலையாக இருக்கும். ஓகே, என் வேலை கைட் பண்ணுறது, கால் பண்ணுறது கிடையாது. ரீகால் பண்ணுறது எல்லாமே உங்கள் வேலை. ஸோ அப்போ நான் என்ன பண்ண போறேன்னா ஓவராலாக எல்லாருக்கும் மேஜராக நம்ம ஒரு தப்பு பண்ணோம் இல்லையா, அப்போ அந்த மேஜர் ப்ராப்ளத்தை உங்களுக்கு சால்வ் பண்ணி கொடுத்துருவேன். ஸோ அப்போ அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணா ஆட்டோமேட்டிக் என்ன ஆயிடும், நீங்கள் மார்க் ஆட்டோமேட்டிக் இன்க்ரீஸ் ஆயிடும். ஸோ அப்போ நீ உங்களுக்கு வரக்கூடிய ப்ராப்ளத்தையும் ஓகே, அந்த கொஷின் பேப்பரில் கொஷினில் நீங்கள் எக்ஸாம் எழுதும்போது ப்ராப்ளத்தை மட்டும் சால்வ் பண்ணாமல் உங்களுக்கு இண்டிவிஜுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இதனால தான் என் மார்க் கொஞ்சம் சார் அப்படின்னு யோசிப்பில்ல, அப்போ அதையும் நம்ம வந்து ரெக்டிஃபை பண்ணுற மாதிரி ஓவராலாக எல்லாருக்கும் என்ன ப்ராப்ளம் வருது, ஓகே சார், ஏன்னா டைம் மேனேஜ் பண்ண முடியல, அப்போ டைம் மேனேஜ் பண்ணுறது எப்படி, எப்படி நீங்கள் படித்தா கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கைடன்ஸ் அப்பப்போ கொடுப்போம். சரி, அது ரேங்க் ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி நான் கொடுப்பேன். ஸோ அதுவும் நம்ம இந்த வாட்டி புதுசாக பண்ண போகிறோம். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா previous year questions. Okay, previous year கொஷினை வந்து நம்ம இதுக்கு முன்னாடி எப்படி கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு சப்ஜெக்ட் முடிஞ்சு அந்த முடிஞ்ச உடனே மொத்தமாக சேர்த்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு பல்காக ஒரு ஐநூறு கொஷின் ஆறுநூறு கொஷின் ஒரே பிடிஎஃபாக கொடுத்துரும். ஸோ அது என்ன ஆகுது அப்படின்னா ஸ்டூடெண்டால் வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே சொல்லியிருந்தாங்க சார் ஒன்றா கொடுக்கும்போது படிக்கிறோம், ஆனால் வந்து அதை சின்ன சின்னதாக படிக்கிறோம், ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட இல்லை, கீ ஆன்சரே பார்த்துட்டே படிக்கிறோம். இப்போ நம்ம என்ன ப்ரீவியஸ் கொஸ்டின் போது பிடிஎஃபாக கொடுத்துருமா, அந்த பிடிஎஃப்லேயே வந்து பார்த்தா டிக் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ ஒரு எக்ஸைட்மெண்ட்டே இல்லை சார், ஆன்சரே தெரிஞ்சுது. ஸோ அதுக்கு எதனா ஒன்று பண்ணால் அதுக்கு நான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னா குவிஸ் மோட். நான் மொத்தம் மூணு குரூப் கிரியேட் பண்ண சொன்ன பற்றி அதில் ஒரு குரூப் வந்து பார்த்தா குவிஸ் குரூப். இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இப்போ இந்த வாரம் வந்து இந்திய அரசமைப்பா, அப்போ இந்த வாரத்துக்குள்ளே ஒரு எல்லா சப்ஜெக்டும் சேர்த்தாம ஒரு நூறு கொஷின், டெய்லியும் ஒரு இருபது இருபது கொஷின் வரா மாதிரி, டெய்லியும் ஒரு இருபது இருபது கொஷின் வரா மாதிரி, அப்போ அஞ்சு நாளில் மொத்தம் ஐ ரெண்டு பத்து நூறு கொஷின். அப்போது அந்த வார சிலபஸ் ஓரியன்ட்டா, அந்த வாரம் கொடுத்த ஷெட்யூல் ஓரியன்ட்டா இருக்கக்கூடிய சிலபஸ் ஓரியன்ட்டா நூறு கொஷின் வந்துடும் சிலபஸ்.
ஓகே, அந்த குவிஸ் மாதிரி வந்துடும். அப்போ நீங்கள் அதை டிக் பண்ண என்ன வரும், எது கரெக்டு தப்புன்னு பார்த்துக்கலாம். ஓகே, அந்த ஒரு மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணணும். இது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு படிக்க படிக்க அப்போது நம்ம படிக்கிற விஷயம் கரெக்டாக, நம்ம படிக்கும்போது கரெக்டாக படிக்கிறோமா? ஓகே, இப்போ நீங்க ஒரு ஆங்கிள் படிச்சிருப்பீங்க, கொஸ்டின் வேற ஆங்கிள் வந்திருக்கும். அப்போ ப்ரீவியஸ்ல இப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்களே, அப்போ நம்ம இந்த ஆங்கிள் படிக்கணும். அப்போ படிக்கும் போதே நம்ம எதெல்லாம் முக்கியமானது, எந்த சப்ஜெக்ட்லாம் முக்கியமானது, எதெல்லாம் தான் அதிகமாக கொஸ்டின் கேட்டிருக்காங்க, இந்த மெத்தட் நீங்க தெரிஞ்சு படிக்கும்போது தேவையில்லாத டாபிக்லாம் படிச்சுட்டு இருப்போம் நம்ம. அது தெரியாம ஒரு லெசன்னா ஒரு லெசன்ல எல்லா டாப்பிக்கும் முக்கியம் நம்ம சொல்ல முடியாது. சில டாபிக் முக்கியம் இல்லாம தான் இருக்கும். அப்போ முக்கியமான டாப்பிக்கை நம்ம ஜஸ்ட் ஒரு வாட்டி படிச்சுட்டு போயிட்டு இருப்போம். முக்கியமே இல்லாத டாபிக்லாம் படிச்சுட்டு இருப்போம். நான் கூட அதை தான் படிச்சிருக்கேன். ஒரு வாட்டி ஸ்கூல் புக்லாம் படிக்கணும்னு சொன்னதுக்காக நான் என்ன பண்ணேன், ஹிஸ்ட்ரி எடுத்துட்டேன். நைன்த் ஹிஸ்ட்ரி எடுத்துட்டேன். என் நேரம் வந்து பார்த்தா என் வீட்டில் நைன்த் புக்கு தான் இருந்துச்சு. அது வந்து பார்த்தா சீன ஏகாதிபத்தியெல்லாம் இருக்கு பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் படிச்சிருக்கேன். சீன ஏகாதிபத்தியம், முதல் சிலுவை போர், இரண்டாம் சிலுவை போர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின், ஹிட்லரை பற்றிலாம் படிச்சிருக்கேன். ஓகே, அந்த ஆர்வ கோளாறு. ஏன்னா புக்கு படிக்க சொல்லலாம், புக்கு படிக்கணும் அப்படியே புக்கு மட்டும் படிக்கக்கூடாது, அதில் எது முக்கியமானது, அந்த லெசனை லெசன் மட்டும் படிக்க, அதில் எது முக்கியமானதுன்ற மாதிரி. அப்போ வந்து இந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கும்போது, ஓ கொஸ்டின் இந்த ஆங்கிள் இருந்து வந்திருக்கு, இந்த டாபிக்ல தான் அதிகமான கொஸ்டின் வந்திருக்கு, அப்போ அதை நம்ம படிக்கணும். ஸோ இதுக்காக நம்ம என்ன பண்ணோம்னா குவிஸ் மோட்ல கொடுத்துரும். ஸோ அப்போ நீங்க செக் பண்ணியும் பார்த்துக்கலாம், கரெக்டாக நம்ம பாதியில் தான் போகிறோமான்றதையும் செக் பண்ணிக்கலாம். ஓகே, ப்ளஸ் ஒரு கான்ஃபிடென்ட் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக நம்ம அந்த விஷயத்தை பண்ண போகிறோம். இது போன வாட்டி பிடிஎஃபாக கொடுத்தோம், இந்த வாட்டி குவிஸ் மோட்ல கொடுக்க போகிறோம். சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு ஸ்டூடெண்ட். ஓல்டு ஸ்டூடெண்ட் நம்ம அக்கனே ஓல்டு ஸ்டூடெண்ட் கிடையாது. இதில் ஓல்டு நான் மென்ஷன் பண்ண விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நம்ம பேட்சில் பேட்ச் மட்டும் இல்லாமல் போன குரூப் ஃபோர் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மார்க்கில் பத்து மார்க்கில் ஓரளவுக்கு சிலபஸ் வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் முடிச்சவங்க, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் முடிச்சவங்க, ஒரு நைன்டி பர்சன்ட் முடிச்சவங்க, இல்லை ஃபுல்லாக சிலபஸே முடிச்சிருப்பாங்க. ஆனால் அவங்களால சில காரணங்களால இந்த வாட்டி வேலைக்கு போக முடியாமல் இருக்கும். ஸோ அப்போது அவங்களுக்கு இப்போ நம்ம ஷெடியூல் வைஸ் படிக்கும்போது டைம் ஈஸியாக கிடைக்கும். இப்போ வந்து நார்மலாக ஒரு புது ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு நாளில் சிலபஸை முடிக்க முடியுது அப்படின்னா, இப்போ ஆல்ரெடி படிச்சு சொன்ன பண்ணாங்க, அவங்க ரீகால் தான் பண்ணணும். அப்போ அவங்களால நாலு நாள்லேயே முடிச்சிட முடியும். அப்போ ரெண்டு நாள் ஃப்ரீயாக இருப்பாங்கல்ல. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அவங்களுக்கும் இது புது ஸ்டூடெண்ட் தேவையில்லை, அவங்க பயன்படுத்த தேவையில்லை. ஓகே, அவங்க நான் தனியாக எப்போ கொடுன்றதை நான் சொல்லிடுவேன். ஓல்டு ஸ்டூடெண்ட், அதாவது ஆல்ரெடி சிலபஸோட கவர் பண்ண ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் ஸ்பெஷலாக நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு டெஸ்ட் வைப்போம். அது எப்போன்றத நான் வந்து பார்த்தீங்கன்னா பேட்சில் வந்ததுக்கப்புறம் நான் ஒரு ஐடியா பண்ணிட்டேன். ஒரு முதல் மூணு ரெண்டு ஷெல் போனதுக்கப்புறம் நம்ம ஒரு பிளான் பண்ணிக்கலாம். இல்லை டிசம்பர் மாதம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் எப்படி பண்ணணும், ஒரு டாபிக் வைஸ் எப்படி முடிக்கணும், ஓகே, ஒவ்வொரு சப்ஜெக்டாக நீங்கள் சைட் பை சைடாக எப்படி படிக்கணுன்றத நான் தெளிவாக சொல்லிடுவேன். ஸோ இது என்ன ஆகும் அப்படின்னா, அப்போது திருப்பணம் முதலேருந்தே படிக்கணுமான்ற சலுப்பு குறையத்துக்கு ஆல்ரெடி நம்ம வந்து சைட் பை சைடாக நம்ம வந்து ஒரு பெரிய டாப்பிக்கை முடிக்கிறன்ற ஒரு தன்னம்பிக்கை தைரியம் உருவாகும்ல. அப்போ எல்லாருக்கும் நம்ம பயணிக்கிறோம், ஆனால் நம்ம எல்லாரோட கொஞ்சம் முன்னாடி பயணிக்கிற ஒரு ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும் பற்றி, அதுக்காக நம்ம அவங்களுக்கு அந்த விஷயத்தை கொடுக்குறோம். ஓகேவா? ஸ்பெஷல் டெஸ்ட் வந்து பார்த்தா ரிவிஷனுக்காக நம்ம கொடுப்போம், அவங்க சைட் பை சைடாக பண்ணிக்கலாம். ஓகேவா? அதுக்காக வந்து சார் இந்த டெஸ்ட்டை வந்து நாங்கள் நியூஸ் அட்டன் பண்ணக்கூடாதான்னு கேட்டீங்கன்னா, நியூஸ் அட்டன் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல, அட்டன் பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு புதுசாக இருக்காமல் இருக்கும், அது நம்ம பின்னாடி நம்ம ரிவிஷன் வரும்போது கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை. இந்த டெஸ்ட் நீங்களும் அட்டன் பண்ணிக்கலாம், அது மாட்டுக்கிறதே கிடையாது. அவங்களுக்கு சைட் பை சைடாக கொடுக்க போகிறோம். இதனால புதுசாக சேரக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு, புதுசாக படிக்கிற ஸ்டூடெண்ட் எந்த பாதிப்பும் கிடையாது, அதையும் நான் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, லாஸ்ட் விஷயம், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது நான் வந்து பார்த்தீங்கன்னா போன வாட்டி வந்து பார்த்தோன்னா ட்ரையலாக பண்ண விஷயம் இந்த வாட்டி நம்ம வந்து பார்த்தோன்னா முழு மூச்சாக இறங்கி எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம். ஓகே, இது ஆஃப்லைன் கிளாஸ் வந்து பார்த்தோன்னா நம்ம அப்போ பண்ணுவோம். இப்போ இது ஆன்லைன் கிளாஸை வந்து பார்த்தோன்னா நம்ம புதுசாக எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம். என்ன விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் எக்ஸாம் அனலிஸ். இப்போ நம்ம group four group two exam மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி போகிறோம். நடுவில் ஏகப்பட்ட எக்ஸாம், ஒரு மாதத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு எக்ஸாம் நடக்கும். ஓகே, அந்த எக்ஸாமில் புதுசான சில கொஸ்டின் கேட்பாங்க. அதாவது ட்ரெண்டிங் கொஸ்டின், டிஃப்ரெண்டாக ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. அது நமக்கு கண்ணிலே தெரியும். நம்ம வந்து group four group two previous question மட்டும் பார்த்து வந்துடும். அப்போ அந்த நடுவில் நடக்கிற இந்த எக்ஸாம்லாம் நம்ம வந்து கண்டுக்கிறதே கிடையாது. அதுலேயும் சில கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. அந்த question group four group two exam repeat ஆகுது. ஓகே, அந்த பேட்டர்ன் நம்ம வந்து பிடிச்சிக்கணும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஒரு எக்ஸாம் முடியுதா, அந்த எக்ஸாம் பற்றின அனலைஸ் வீடியோ கொடுத்துருவோம் குரூப்பில். ஸோ இது என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ கரண்ட்ல எந்த மாதிரியான கொஸ்டின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க, நம்ம ஓரளவுக்கு படிச்சிருக்கோம், நம்ம படிச்ச ஆங்கிள் இருந்து கொஸ்டின் வருதா இல்லையா, அப்போ வருதுன்னா நம்ம எப்படி படிக்கலாம். ஸோ அப்போ எல்லா விதத்திலுமே உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவலில் குறையாம பார்த்துக்கிட்டு தான் எங்களோட வேலையே. ஓகேவா? அப்போ புதுசாக எப்படி கொஸ்டின் கேட்டு நம்ம இது எப்படி பண்றது, அதை நம்ம வீடியோ போட்டுரும். ஸோ இந்த மாதிரி டெஸ்ட் வந்திருக்குப்பா, இந்த கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, இதில் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி நம்ம இதுக்கப்புறம் நம்ம வந்து பேட்சில் கொடுக்கக்கூடிய டெஸ்ட் இருக்கும், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க, படிச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஸோ இது என்ன ஆகும் அப்படின்னா, கரண்ட்ல நீங்கள் வந்து கரண்ட்லேயே இருக்க மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். கரண்ட் டேட்டாக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அப்டேட் ஆகிடுவீங்க. ட்ரெண்டிங் கொஸ்டின் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்காது. எக்ஸாம் ஹாலில் போகும்போது பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு கொஸ்டின் தெரியாது. நம்ம இந்த எக்ஸாம்லாம் பார்த்துரும்ல, அப்போ எப்படி இருக்கும் உங்களுக்கு? ஓகே பரவாயில்ல, இது நம்ம வந்து ஒரு பழக்கப்பட்ட கொஸ்டினாக மாறிடும். அப்போது உங்களால் கான்ஃபிடண்ட்டாக என்ன பண்ண முடியும், எக்ஸாம் ஹாலில் வந்து பார்த்தா அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அப்போ எக்ஸாமில் போய் உங்களுக்கு புதுசான்ற ஒரு ஃபீலே வராது. ஸோ அதனால என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த ட்ரெண்டிங் கொஸ்டின் நம்ம என்ன பண்ணுவோம், உங்களுக்கு வந்து அனலைஸ் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்தடுத்த தேர்வில் அந்த கொஸ்டினை வந்து டெஸ்ட்டாகவும் கொஸ்டினாக வச்சு நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவோம். ஓகேவா? ஸோ இதாம்மா நம்மளுடைய பேட்சுடைய சிறப்பம்சங்கள். இது எல்லாமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சொல்ல பார்த்தியா, இது நம்ம அகாடமியில் பாஸ் பண்ணி போன ஸ்டூடெண்ட்ஸ் சொன்ன சஜஷன். ஓகேவா? அதே மாதிரி வந்து நம்ம ஸ்டூடெண்ட்டும் வந்து சில பேர் வந்து ஃபாலோ பண்ணாமல் இருந்திருக்காங்க. அதனால தான் சார் நான் போன வேலை கிடைக்கல அப்படின்னு சொன்னாங்க. அதையும் சேர்த்து தான் இது ப்ளஸ் வந்து பார்த்தா புதுசாக ஒரு சில விஷயத்தை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம் இந்த வாட்டி. ஓகே, அது எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே நல்லாவே கை கொடுக்கும். ஓகேவா? எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இதுவாக இருக்கட்டும், இந்த விஷயம் இந்த விஷயம். ஓகேவா? ரேங்க் ரிப்போர்ட் கொடுத்துருந்தோம், ஆனால் அதை பேஸ் பண்ணி ஃபீட்பேக் மட்டும் கொடுப்பேன். ஓகே, இவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி. இப்போ அந்த ஃபீட்பேக் தாண்டி ப்ளஸ் வந்து பார்த்தா சம் டிப்ஸை நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அதுவும் புதுசு தான். ஓகே, இது நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான், இது நம்ம ஆல்ரெடி அப்படி தான் வச்சுட்டு இருக்கோம். ஓகேவா? அப்புறம் மோட்டிவேட் இருந்து தான் போட கொடுக்குறது தான். சரியா? இந்த சர்ச்சிங் இது மாதிரி கொடுத்தோம். இப்போ இன்னும் நம்ம அதிகமாக கொடுக்க போகிறோம். சரிங்களா? ஸோ இதான் நம்ம பேட்சுடைய சிறப்பம்சங்கள். ஓகேவா? ஸோ நாளைக்கு காலையில் ஆறு மணிக்கு ரெடி ஆயிடுங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கான ஆண்டாக தான் அமைய போகுதுன்ற நம்பிக்கை இருக்கவங்க பேட்சில் கட்டாயம் ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் ஜாயின் பண்ணுறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட முக்கியம் நான் சொல்லக்கூடிய கைடன்ஸை ஃபாலோ பண்ணுறது. நான் சொல்லக்கூடிய ஸ்டடி பிளான், நான் கொடுத்த ஸ்டடி பிளான் உங்களுக்கு செட் ஆகுது. தயவு செஞ்சு நான் இவ்வளோ விஷயம் சொன்னேன் அதுக்காக நீங்கள் ஜாயின் பண்ண வேண்டாம். நல்லா கவனிச்சுக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஸ்டடி பிளான் கேப்பபிளாக இருக்குன்னா மட்டும்தான் இது.
புரியுதுங்களா நான் சொல்றது? இப்போ இங்கிருந்து சென்னைக்கு போகிற பஸ்ஸு புதுசாக இருக்குது. ஓகே, இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா விஜயவாடா போகிற பஸ்ஸு பழசாக இருக்குது. நீங்கள் விஜயவாடா தான் போகணும், விஜயவாடா தான் எனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னா, அதுக்கு இல்லை சென்னை போகிற பஸ், சென்னையிலேருந்து போகிற பஸ் வந்து புதுசாக இருக்குது, நான் இந்த பஸ்ஸில் போகிறேன் அப்படின்னு தான் வேறு வழி போகக்கூடாது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஸ்டடி பிளான் உங்களுக்கு செட் ஆகாமல் போயிடுச்சு, சரி இந்த ஸ்டடி பிளான் எனக்கு ஏற்ற மாதிரி இல்லை, இல்லை எனக்கு செட் ஆகுமான்னு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொன்னதுக்காக ஜாயின், நான் இவ்வளோ விஷயம் சொன்னதுனால நீங்கள் ஜாயின் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு ஸ்டடி பிளான் தான் மெயின். இந்த ஸ்டடி பிளான் எனக்கு ஏற்றதாக இருக்கும் சார், இது என்னால் ஃபாலோ பண்ண முடியும் சார், இப்போ சொல்லுங்க சார் அடுத்தது அப்படி தான் நீங்கள் வரணும். அப்போ ஸ்டடி பிளான் ஃபஸ்ட்டு பாருங்க, உங்களுக்கு செட் ஆகுமா, என்னால் அதை ஃபாலோ பண்ண முடியுமா, எனக்கு இதுக்கு சூட்டபிளான ஸ்டடி பிளானா? ஏன்னா நான் ஒவ்வொருத்தரையா சஜஷன் வந்து கேட்டு ஒவ்வொருத்தருக்கு ஏற்ற பிளான் ஒரு ஒட்டுமொத்தமாக நான் ரெண்டே விஷயத்தை பேஸ் பண்ணி தான் இந்த ஸ்டடி பிளான் போட்டேன். ஒன்று சிலபஸ், இன்னொன்று டைமிங். ஏன்னா நமக்கு டைம் டியூரேஷன் பற்றி அந்த டைம் டியூரேஷனும் இந்த டைமிங்கும் பேஸ் பண்ணி தான் இந்த ஸ்டடி பிளான் நான் போட்டிருக்கேன். இந்த ஸ்டடி பிளான் கரெக்டாக இருக்குன்ற நம்பிக்கையில் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கும் நம்பிக்கை இருக்குன்னா அதுக்கப்புறம் நான் சொன்ன இந்த சிறப்பம்சம் வீடியோ, பேட்ச் இன்ஃபர்மேஷன் வீடியோ எல்லாத்தையும் பார்த்துட்டு நாளைக்கு காலையில் ஆறு மணிக்கு ஒரு வீடியோ பேட்ச் இன்ஃபர்மேஷன் வீடியோ வந்துடும். அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதையும் ஃபுல்லாக பார்த்துட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு நான் சொல்லக்கூடிய நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ண டெலிகிராமில் தான், அதையும் நான் தெளிவாக சொல்லிடுவேன். பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் ரெண்டு ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேவா? ஸோ என்னோட பயணிக்க தயாராகிட்டவங்க தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா கூட சேர்ந்து பயணிக்கலாம். ஸோ இதான் நம்மளுடைய சிறப்பம்சங்கள். அடுத்த வீடியோ பதிவில் வேறொரு முக்கிய தகவல் நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அல்ஃபுன் அகாடமி. Thank you.